நமஸ்காரம். நடுத்தர வயதினர்கள் தங்கள் பெற்றோரிடமும் பேச வேண்டும், பழக வேண்டும், அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும். வளர்ந்து கொண்டு வரும் தங்களுடைய பெண்ணு பிள்ளை இவர்களையும் கவனிக்க வேண்டும். இது தவிர முக்கியமாய் அவர்கள் வேலைக்கு போகிறார்கள், அங்கு எப்படி பேச வேண்டும், பழக வேண்டும் என்பதையும் பார்க்க வேண்டும். இதில் யாருமே ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வேலை பார்க்கும் இடம், அங்கு இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் இவர்களுக்கு கொடுப்பார்கள். அடுத்த ப்ரையாரிட்டி குழந்தைகளுக்கு வரும். சில சமயத்தில் பிள்ளையும் பெண்ணும் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாகவும் ஆபீஸ் ரெண்டாகவும் ஆகலாம். ஆனால் அநேகமாக பெற்றோர்களை அல்லது முதியவர்களை பார்க்கும்போது அவர்களிடத்தில் நல்ல அன்பு பாசம் இருந்தாலும் தேவைகளை பூர்த்தி பண்ணுவதுன்னு வரும்போது அது மூணாவதாகத்தான் வரும். இன்னும் சற்று விளக்குகிறேன். அவசரமாக ஒன்றை செய்ய வேண்டும், இல்லை என்றால் நாளையே வேலை போய்விடும். அப்படி இருந்தால் கண்டிப்பா அதுக்கு தான் ப்ரையாரிட்டி. அதே சமயத்தில் பெற்றோர்களை ஒரு கன்சல்டேஷனுக்கு கூட்டி போக வேண்டும் என்றால் அது ஒரு வாரம் கழித்து போகலாமே, அவ்வளவுதான் சொல்லுகிறேன். இதில் ஒரு சில தர்ம சங்கடங்கள் வரும். ஆபீஸில் வேலை பார்க்கும்போது அங்க இருக்கிற ப்ராஜெக்ட்ஸோ, அங்க அவரிடத்தில் பேசுவதோ, இந்த வேலை எப்படி செய்யலாம் என்பதோ, நம்ம அபிப்பிராயத்தை சொல்லுவதோ அசர்ட்டிவாக இருக்க வேண்டும், அத்தாரிட்டியோடு சொல்ல வேண்டும். ஆர்குமெண்ட்ஸ் எல்லாமும் வரும். சில இடத்தில் பணிந்து போக வேண்டி வரும், பல இடங்களில் அசர்ட் பண்ணி சொல்ல வேண்டி வரும். அப்படி இருந்தால்தான் அங்கு வேலை ஓடும், பெயர் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். மிகவும் மென்மையாக நடந்து கொண்டோமானால் சில சமயம் கையால் ஆகாதவர்னு முத்திரையை குத்தி விடுவார்கள்.
ஓரளவு சாமர்த்தியமாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும். அப்படியே நாம நடந்து பழகி அதே தோரணை பெற்றோர்களிடத்தில் வரும்போது அங்குதான் தர்ம சங்கடம் வரும். அவர்கள் வாழும் நாளெல்லாம் நமக்காக வாழ்ந்து விட்டனர். இப்போது சற்றே ஓய்வு தேவை. பேரன் பேத்திகளோடு விளையாடி அவர்களோடு பேசினால் திருப்தி. மகனோ மகளோ கனிவாக பேசினால் சந்தோஷிப்பார்கள். அதனால் அவர்களிடத்தில் பேச வரும்போது ஆபீஸில் நாம் எப்படி பேசுவோங்கிறதை கொஞ்சம் மறந்து விட வேண்டும். அங்கு நாம் ஒரு பாஸாக இருந்தோ அல்லது ஒரு மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட்ல இருந்தோ ஒரு மாதிரி பேசி பழகி இருந்தால் அந்த நினைவு தோரணையோடு வயோதிகரிடத்தில் பேசக்கூடாது. அது கொஞ்சம் பழகி கொள்ள வேண்டும். அதே தோரணையில் பேசிவிட்டால் அது கொஞ்சம் சுருக்கென்று தைக்கும். அவர்கள் அதை தாங்க மாட்டார்கள். இத்தனைக்கு அவர்கள் வேற எதையும் எதிர்பார்க்க போவதில்லை. முக்கியமாக இதைத்தான் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் இது இரண்டாவது வகை. பொலைட்டாக பேச வேண்டும். நேரம் இல்லை, உங்களுக்கு ஒதுக்குவதற்கு நேரம் இல்லைன்னு காட்டிக்கொள்ளவே கூடாது. இது பெற்றோர்களிடத்தில் பேசுவது. கடைசியாய் பிள்ளைகளிடத்தில் பேசும்போது அட்வைசரி ரோலோடு பேச வேண்டும். வழிகாட்டுதல், இப்படித்தான் சரி, இப்படி செய் என்று சொல்ல வேண்டும். கொஞ்சம் ஃபேமாக உறுதியாக சொல்ல வேண்டிய இடத்தில் நோ சொல்ல வேண்டுமானால் சொல்லியாக வேண்டும். அது ஆபீஸில் நடப்பது போலவும் இல்லை, பெற்றோர்களிடத்தில் நடப்பது போலவும் இல்லை. அது ஒரு தனி வகை. அப்போதுதான் அவர்கள் நல்லது தெரிந்து வளருவார்கள். ரொம்ப குழைந்து கொண்டும் போகக்கூடாது, முறிக்கிறா போலையும் பேச முடியாது. பெற்றோர்களிடத்தில் சொல்வது போல் கெஞ்சும் தோரணையும் இருக்கக்கூடாது. இந்த மூன்று இடத்துக்குள்ளும் அம்மாவோ அப்பாவோ இருவரும் வேலைக்கு போகிறார்கள். இந்த மூன்று இடத்திலும் மூன்று தொப்பி மூன்று குல்லாய் தான் போட்டுக்கொண்டாக வேண்டும்.
நான் மூன்று குல்லாய்ன்னு சொன்னது வேஷம் போட வேண்டும் என்பதற்கல்ல. நம்ம மனோபாவத்தையே நம் வழக்கத்தையே இந்த மூன்றையும் ஏற்றுக்கொள்ளும்படிக்குத்தான் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அது நடுத்தர வயதினருக்கு ஒரு முக்கியமான பணிதான். ஆனால் அதை செய்யும் போது மூன்றிலும் ஒழுங்காக செய்தோமானால் மகிழ்ச்சியாக இருக்கும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.